அழகே Vijay கடவுளே Vijay தெய்வமே Vijay இப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக மதுரையில் இருக்கக்கூடிய ilayathalapathy Vijayனுடைய தீவிரமான ஃபேன்ஸ் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ilayathalapathy Vijayயை சாமி மாதிரி பாவிச்சு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாலைகள் போட்டு அண்ட் அவர் முன்னாடி சாமியாக கும்பிட்டு இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாலைகள் அணிவிச்சு இப்படி ஏகப்பட்ட பக்திகரமான விஷயங்கள்லாம் வெளிப்படுத்தியிருந்தாங்க. பட் ilayathalapathy Vijaya இருக்கட்டும், இல்லை அல்டிமேட் அஜித்குமாராக இருக்கட்டும், இல்லை சூப்பர் ஸ்டார் இருக்கட்டும், யாராக வேணா பெரிய பெரிய நட்சத்திரங்களாக இருக்கட்டும், அவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களை நீங்கள் ரசிக்கிறீங்க, எங்களுக்கு காசு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன், உங்கள் அன்பு எங்களுக்கு ரொம்ப தேவைப்படுது, ஆனால் அதே சமயத்தில் உங்கள் ஃபேமிலியும் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு அவங்களும் உதாரணமாக எடுத்துக்காட்டாக வேறு இருந்துட்டு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ ரீசெண்டாக 10th எக்ஸாம்லாம் முடிச்சு பார்த்தீங்களா, அதில் ilayathalapathy Vijay அவருடைய சன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சய் வந்து 10ஆம் வகுப்பு எழுதியிருக்கிறாரு. எழுதுன மட்டும் இல்லை, ரிசல்ட்டும் வந்துருச்சு. அதில் பாருங்க பையனை எப்படி படிக்க வச்சிருக்கிறாரு அண்ட் எவ்வளோ டியூஷன்ஸ் காமிச்சிருப்பாரு, எவ்வளோ தூரத்துக்கு அவரு கூட இருந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாரு. இப்படிலாம் பார்க்கும்போது அவரை செலிப்ரேட் பண்ணுறது மட்டும் கிடையாது, அவர் உண்மையிலே நீங்கள் ரசிகராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலிக்கும் நீங்கள் கண்டிப்பான முறையில் டைம் கொடுக்கணும் அப்படின்றதான் இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஸோ ilayathalapathy Vijay சன் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மார்க் எடுத்திருக்காரு. இன்ஃபேக்ட் ஒரு சில மார்க்குகளால் தான் இந்த ஸ்டேட் ஃபஸ்ட்டு கீட் ஃபஸ்ட்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ரேங்கிங் கூட போயிருக்கும். 100க்கு 494 மார்க் எடுத்திருக்காரு. தமிழில் வந்து 97 எடுத்துக்கிறாரு, அப்புறம் இங்கிலீஷில் 98 எடுத்திருக்கிறாரு. அண்ட் மேக்ஸு சயின்ஸு சுட்டு போட்டாலும் பாதி பேருக்கு மேக்ஸே வராது, பட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா 100க்கு 100 வாங்கியிருக்காரு. புலிக்கு பிறந்தது பூனி ஆகுமா, அதையும் திறந்து பாருங்க. சயின்ஸில் வந்து நான் சொன்ன மாதிரி 100 வாங்கியிருக்கிறாங்க. அண்ட் சோஷியல் சயின்ஸில் 99 மார்க் வாங்கிக்கிறாரு. மொத்தமாக 494 மார்க்கு. ஸோ இதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா, எவ்வளோ தூரத்துக்கு அவங்கள ரசிக்கிறீங்களோ அவங்க வழியும் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளும் பார்த்துக்கோங்க. கண்டிப்பான முறையில் ஃபேன்ஸ் ஃபஸ்ட் டே போகிறீங்க, என்ஜாய் பண்ணுறீங்க, மற்ற எல்லாம் பண்ணுறீங்க. பட் அதே டயத்தில் அவங்கள மாதிரி உங்கள் ஃபேமிலியும் நீங்கள் கண்டிப்பான முறையில் பார்த்துக்கணும். ஸோ ஃபைனலாக தளபதி Vijay கேட்டிங்களா? நன்றி.